ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவிற்கு செல்லும் மலேசியர்கள் விசா கட்டணம் செலுத்த வேண்டும் என்று இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இவ்வாண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரை இந்தியா செல்ல விரும்பும் மலேசியர்கள் முப்பது நாட்களுக்குள் அந்நாட்டிற்கு இருமுறை சென்று வருவதற்கான இலவச இ விசா சலுகை இலவசமாக வழங்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த சலுகை நிறைவடைந்துள்ளதாக Malaysia விற்கான இந்திய தூதரகம் தனது அதிகாரப்பூர்வ தளத்தில் அறிவித்துள்ளது. இனி இந்தியாவிற்கு செல்லும் மலேசியர்கள் W W W dot Indian visa online dot G O V dot in என்ற அகப்பக்கத்தில் இ விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம். E business, e conference, e medical, e medical attendant, e AYUSH, e emergency, ex miscellaneous போன்ற அனைத்து வகையான இ விசாக்களுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று இந்திய தூதரகம் கூறியது. அத்துடன் சுற்றுப்பயண இ விசா மற்றும் பிற வகை விசாக்கள் தொடர்பில் நடப்பிலுள்ள விதிமுறைகள் தொடரும் என்றும் இந்திய தூதரகம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. விசா சேவை வழங்குநர்கள் மூலமாக அல்லது தூதரகத்திலிருந்து நேரடியாக வழக்கமான விசா பெற விரும்புவோர் அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும்.